கர்ணனை சந்தித்த குந்திதேவி. தன்னுடைய மூத்த மகன் கர்ணனை குந்திதேவி எப்பொழுது சந்தித்தாள்? என்ன பேசினாள்? என்னுடைய Raamamurthy PR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க. வாருங்கள், கதைக்குள் செல்வோம். ஹஸ்தினாபுர அரசவையில் இருந்து குந்திதேவியின் இல்லம் சென்ற விதுரர் அரசவையில் ஸ்ரீகிருஷ்ணரின் சமாதான தூது தோல்வியடைந்த விவரத்தை தன் அண்ணியான குந்தி தேவியிடம் விவரி விரிவாகச் சொன்னார். கேசவனாகிய கிருஷ்ணன் பாண்டவர்களிடம் திரும்பிச் சென்று விஷயத்தை கூறியவுடன் பாண்டவர்கள் சிலிர்த்தெழுந்து யுத்தத்திற்கு முனைவார்கள். கௌரவர்கள் செய்த பாவங்கள் மாவீரர்களின் அழிவுக்கு வழிவகுக்கும். இதையெல்லாம் நினைத்து பார்த்தால் எனக்கு பகலிலும் சரி இரவிலும் சரி உறக்கமே வருவதில்லை என்றார் விதுரர். இதை கேட்டதும் துக்கத்தால் பெருமூச்சு விட்ட குந்தி தேவி, இந்த செல்வத்தின் காரணமாகவே உறவினர்களின் வதம் நடக்கப் போகிறது. இந்த யுத்தமே எனக்கு பிடிக்கவில்லை. ஆனால் என்ன செய்வது? நாம் போரிடவில்லை ஆனால் வறுமையும் துயரமும் நமதாகும். வறுமையை விட மரணமே சிறந்தது. சொந்தங்களை கொல்வதா வெற்றி? நினைத்து பார்த்தால் என் இதயமே துயரத்தால் வருந்துகிறது. பிதாமகர் பீஷ்மர், குரு துரோணர், கர்ணன் ஆகியோர் என் பயத்தை பெருக்குகிறார்கள். துரோணர் தன் மாணவர்களுடன் ஒருபோதும் போரிட விரும்ப மாட்டார். பீஷ்மருக்கு பாண்டவர்கள் மீது பாசம் இருக்காதா? பாண்டவர்களை வெறுக்கும் துரியோதனனுடன் பாவி கர்ணன் துணையாக இருப்பதால் துள்ளுகின்ற துரியன் கர்ணன் துணை இல்லை என்றால் அடங்குவான். போரை தவிர்த்து அழிவை தடுக்க வேண்டும். அதற்கு என்ன வழி? கன்னி பருவத்தில் பிறந்த என் மகன்தான் கர்ணன் என்ற உண்மையை கர்ணனிடம் சொல்லிவிட வேண்டியதுதான் என்று எண்ணிய குந்தி தேவி தன்னுடைய எண்ணத்தை செயல்படுத்தும் முடிவுடன் புனித நதியாம் கங்கையின் கரைக்குச் சென்றாள். அங்கே கிழக்கு திசை நோக்கி நின்று தன் கரங்களை மேலே உயர்த்தி வேத மந்திரங்களை உச்சரித்து கொண்டிருந்த கர்ணனை பார்த்தாள். ஒளி தரும் கதிரவனின் கதிர்கள் முதுகில் உறைக்கும் வரை பிரார்த்தனை செய்தான் கர்ணன். பிரார்த்தனையை முடித்துவிட்டு திரும்பி பார்த்த கர்ணன் குந்தி தேவியை பார்த்து வியப்படைந்து அவரை இரு கரம் குவித்து முறைப்படி வணங்கி, பெண்மணியே, நான் கர்ணன், அதிரதனுக்கும் அவர் மனைவி ராதைக்கும் பிறந்த மகன். உங்களுக்கு என்ன வேண்டும் சொல்லுங்கள் என்றான். அதை கேட்ட குந்தி தேவி, கர்ணா, குந்தியின் மகன் நீ, ராதையின் மகன் அல்ல. அதிரதனும் உன் தந்தையல்ல. கர்ணா, நீ சூத குலத்தில் பிறந்தவன் அல்ல. ஒளி தரும் கதிரவன் அருளால் கன்னிப் பருவத்தில் என் கர்ப்பத்தில் குந்திராஜனின் அரண்மனையில் பிறந்தவன் நீ. கதிரவன் சேய் நீ கர்ணா.
செவிகள் இரண்டில் இயற்கையான குண்டலங்களும் மேனியில் இயற்கையான கவச்சமும் கொண்டு பேர் அழகு ஒளிரப் பிறந்தவன் நீ. உன் தம்பிகள் யார் என்று நீ அறியாத காரணத்தால் துரியோதனுடன் இருக்கிறாய். அறிந்த பிறகும் நீ அவனுடன் இருப்பது சரியல்ல. தன்னுடைய முழு அன்பையும் தன்னுடைய குழந்தையிடம் காட்டும் தாயுடன் இருப்பதுதான் கடமைகளில் மிகவும் உயர்ந்தது ஆகும். அர்ஜுனனின் வீரத்தால் பெறப்பட்ட யுதிஷ்டிரனின் வளமையான செல்வம் பொறாமை கொண்ட தீயவர்களால் சூதாட்டத்தில் அபகரிக்கப்பட்டது. சகோதரர்களான பாண்டவர்களுடன் சேர்ந்தால் திருதராஷ்டிரனின் மகன்களிடம் இருந்து பறித்து அந்த வலிமையான நம் செல்வத்தை நீ அனுபவிக்கலாம். கர்ணன் அர்ஜுனன் இருவரின் சகோதர ஒற்றுமையை கௌரவர்கள் காணட்டும். சகோதர பாசத்தில் நீயும் உன் சகோதரர்களும் சேர்ந்திருப்பதைக் கண்டு அந்த தீயவர்கள் உனக்கு தலை வணங்கட்டும். பலராமனையும் கிருஷ்ணனையும் போல கர்ணன் அர்ஜுனன் பெயர்கள் விளங்கட்டும். நீங்கள் இருவரும் சேர்ந்தால் இந்த உலகில் சாதிக்க முடியாத காரியம் என்ன இருக்கிறது? கர்ணா, தம்பிகளால் சூழப்பட்ட நீ தேவர்களால் சூழப்பட்ட பிரம்மனைப் போல ஜெகஜோதியாய் பிரகாசமாய் இருப்பாய் என்பதில் ஐயம் இல்லை. எல்லா வளமும் பெற்று என் உறவுகளில் நீதான் முதன்மையாக இருப்பாய். சூதபுத்திரன் என்ற பெயர் நீங்கி நீ மிகுந்த பலம் வாய்ந்த பார்த்தன் ஆவாய் என்று கூறினாள். அதைத் தொடர்ந்து தந்தையன்புடன் கூடிய சூரியனின் வாத்சல்யமான குரல் தொலைதூரத்தில் சூரிய வட்டத்தில் இருந்து, கர்ணா, குந்தி தேவி சொன்ன வார்த்தைகள் முற்றிலும் உண்மை. உன் தாய் குந்தியின் சொல்படி நடந்து கொள். அவள் சொற்படி நடந்தால் உனக்கு பெரும் நன்மையே ஏற்படும் என்று கூறியது. தாய் குந்தி கூறியும் சூரியன் கூறியும் கர்ணனின் இதயம் இம்மி அளவும் அசையவில்லை. கர்ணன், ராஜமாதா, உன்னுடைய ஆணைகளுக்கு பணிவது என் கடமைகளில் உயர்வானது என்பதை என்னால் ஒத்துக்கொள்ள முடியவில்லை தாயே. நான் பிறந்ததும் உன்னால் கைவிடப்பட்டேன். அந்த செயல் என் உயிருக்கும் என் சாதனைகளுக்கும் என் புகழுக்கும் அழிவு ஏற்படுத்தியதாகும். அதனால் அரச குலத்தைச் சேர்ந்தவர்க்கு செய்யப்படும் சடங்குகள் அனைத்தும் எனக்கு மறுக்கப்பட்டன. இதைவிட தீங்கை என்னுடைய எதிரி கூட எனக்கு செய்திருக்க முடியாது. எனக்கு அன்று காட்ட வேண்டிய பரிவினை காட்டாமல் இன்று நீ என்னிடம் ஆணையிடுகிறாய். உன்னுடைய நன்மைக்காக இன்று நீ என்னை சந்தித்து பேசுகிறாய். கிருஷ்ணனை தேரோட்டியாக கொண்ட தனஞ்சயனாகிய அர்ஜுனனை கண்டு பயப்படாதவர்கள் யார் இருக்கிறார்கள்? உன் பேச்சை கேட்டு இன்று நான் பாண்டவர்களிடம் சென்றால் மற்றவர்கள் என்னை பற்றி என்ன நினைப்பார்கள்?
பாண்டவர்களிடம் ஏற்பட்ட பயத்தால் அவர்களுடன் சேர்வதாக அல்லவா நினைப்பார்கள்? இதுவரை நான் பாண்டவர்களின் சகோதரன் என்று யாருக்கும் தெரியாது. போர் ஏற்படக்கூடிய இந்த சூழ்நிலையில் நான் பாண்டவர்களுடன் சேர்ந்து கொண்டால் என்னை பற்றி மற்ற அரச குலத்தவர் என்ன சொல்வார்கள்? நான் சந்தோஷமாக இருப்பதற்காக என்னுடைய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி என்னை வணங்கி நிற்கும் திருதராஷ்டிரரின் மகன்களின் நட்பை நான் எப்படி பயனற்றதாக ஆக்க முடியும்? தேவேந்திரனை வணங்கி நிற்கும் வசுக்களைப் போல என்னை மரியாதையுடன் அவர்கள் வணங்கி நிற்கிறார்கள். கடக்க முடியாத யுத்தம் எனும் சமுத்திரத்தை என்னை படகாக கொண்டு கடக்க நினைக்கும் கௌரவர்களுக்கு வேறு படகு எதுவுமே இல்லாத சூழ்நிலையில் என் உயிரே போனாலும் நிச்சயமாக நான் துணை நிற்பேன். தங்கள் எஜமானின் உணவை நன்கு உண்டு அவரால் நன்கு பராமரிக்கப்பட்டு அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை செய்ய வேண்டிய சமயத்தில் செய்யாமல் ஏமாற்றும் ஸ்திரமற்ற நெஞ்சம் கொண்ட திருட்டு புத்தியுள்ள பாவிகளுக்கு இம்மையும் இல்லை மறுமையும் இல்லை. என் முழு பலத்தையும் வீரத்தையும் பயன்படுத்தி திருதராஷ்டிரன் மகன் துரியோதனனுக்காகவே உன் மகளுக்கு எதிராக நான் போரிடுவேன். எவ்வளவுதான் எனக்கு நன்மை அளிப்பதாக இருந்தாலும் இப்பொழுது உன் சொற்களை நான் கேட்க மாட்டேன். ஆயினும் நீ என்னை பார்த்து என்னுடன் பேசியதால் ஒன்று மட்டும் கூறுகிறேன். அர்ஜுனனைத் தவிர யுதிஷ்டிரனுடனோ பீமனுடனோ நகுல சகாதேவனுடனோ போரிட்டு அவர்களை கொல்லும் நிலை வந்தால் அவர்கள் கொல்லப்பட மாட்டார்கள். அர்ஜுனனை தவிர யுதிஷ்டிரனின் மற்ற மாவீரர்களுடன் நான் போரிட மாட்டேன். நான் அர்ஜுனனை கொன்றால் பெரும் புகழை அடைவேன். அதற்கு மாறாக அர்ஜுனன் என்னை கொன்றால் உலகின் தலை சிறந்த ஒரு மாவீரனால் கொல்லப்பட்ட மகிமையை நான் அடைவேன். எப்படி இருந்தாலும் மகத்துவம் உள்ள ராஜமாதா, நான் மரித்தாலும் அல்லது அர்ஜுனன் மரித்தாலும் உனக்கு ஐந்து மகன்கள் எப்போதும் இருப்பார்கள் என்று கூறி முடித்தான். கர்ணனின் வார்த்தைகளை கேட்டு துக்கத்தால் நடுங்கிய குந்தி தேவி கர்ணனை கட்டி அணைத்து, கர்ணா, நீ சொன்னபடியே நடந்தாலும் கௌரவர்கள் அழிவை அடைவது உறுதி. அதுதான் விதி. நீ சொன்னபடியே நடந்து கொள். நீ நலமாக இருக்க நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் மகனே என்று கூறி விடைபெற்றாள். இருவரும் எதிர் எதிர் திசையில் பிரிந்து நடந்தனர். என்னுடைய ஸ்ரீகிருஷ்ணரும் குந்தி தேவியும் காணொலி பாருங்கள். இந்த காணொலியை பார்த்ததுக்கு நன்றி. என்னுடைய Raamamurthy PR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.